நீங்கள் வந்து எந்த நாட்டில் வந்து படிச்சிருந்தாலும் உங்களோட எஜுகேஷன் லெவலில் நீங்கள் டிகிரி முடிக்கணுமென்று இல்லை, ஆர்டினரி லெவல் ஓ அட்வான்ஸ் லெவல் என்ன படிச்சிருந்தாலும் உங்களோட எஜுகேஷன் லெவலை வந்து யூரோப்பில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சர்டிஃபிகேட்டாக மாற்றுறதுக்கு ஃப்ரெஞ்சில் சொல்லுவாங்க சர்டிஃபிகேட் ஈக்குவலன்ஸ்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நாங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன ப்ரொசீஜர்ஸ், என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னு சொல்லித்தான் உங்களுக்கு கிளியராக சொல்ல போகிறேன். இந்த மையத்தின் பேரை வந்து எனிக் நரிக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களோட வெப்சைட்டு கூட தான் நீங்கள் போய் செய்ய வேணும். சில மட்டும்தான் நீங்கள் எப்படி செய்யலாம்னு இல்லை, யூரோப்பில் எல்லா கண்ட்ரிக்குமே வந்து உங்களோட இந்த சர்டிஃபிகேட் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. ஒஃப்ரா இல்லாட்டி கமிஷன் வந்து உங்களை ஏதாவது ஒரு கேட்டகரியில் இந்த நாட்டில் இருக்கலாம்னு சொல்லி அக்செப்ட் பண்ணியிருந்தா அவங்களுக்கும் இப்போ புதுசாக வந்து அசூல் கட்டிருக்கிற ஆட்களுக்கும் வந்து இந்த சர்வீஸ் வந்து நூறு வீதம் ஃப்ரீ. நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே செய்துக்கலாம். அதை விட வந்து இமிக்ரேஷன் ஓ உங்களுக்கு வந்து இங்கே ரெசிடென்ட் பெர்மிட் இல்லைன்னு சொல்லி சொன்னால் உங்கள்கிட்ட பாஸ்போர்ட் இருந்தால் நீங்கள் வந்து இந்த சர்வீஸை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் வந்து நூற்றி இருபது யூரோ அவங்களுக்கு வந்து நீங்கள் பே பண்ண வேணும். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுவீங்கன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன்.
கூகுளில் போயிட்டு கொமியூனிர் உன் அட்டஸ்டேஷன் ஈக்குவலன்ஸ் டைப் பண்ணினாலும் ஓகே. இப்போ வந்து இதை கிளிக் பண்ணினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சித் வரும். டீட்டெயில்ஸை தான் வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு தமிழில் சொல்லியிருக்கிறேன். காட்டுற லிங்கை வந்து கிளிக் பண்ணினீங்கன்னா அடுத்தது வந்து இப்படி வரும் உங்களுக்கு. இதில் வந்து சொல்லியிருக்குது déposer une demande cliquez ici என்று கொடுத்துருக்குது. இல்லாட்டி வந்து déposer un dossier வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வரும். இது அதுக்கப்புறம் உங்களோட எத்தா சிவில் நீங்கள் ஃபில்லப் பண்ணணும்.
ஓகே பண்ணதுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு மெயில் உங்களுக்கு வரும். இதில் தான் வந்து அந்த லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அவங்க கேட்குற டாக்குமெண்ட்ஸை வந்து நீங்கள் பிடிஎஃப் வடிவில் அனுப்ப வேணும். அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக எல்லா வெரிஃபிகேஷனும் முடிஞ்சு உங்களோட சர்டிஃபிகேட் ரெடின்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி ஒரு மெயில் உங்களுக்கு அனுப்புவாங்க. இதில் கொடுத்துருக்கிற லிங்கை தான் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் ஹார்ட் காப்பி பெற்றுக்கொள்ள வேணும்.
நீங்களும் உங்களோட கல்வி தகமைகளுக்கு யூரோப் கண்ட்ரிஸால் அங்கீகாரம் கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படி என்ன என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது தொடர்பான வீடியோவை முழுமையாக பார்க்குறதுக்கு பயோவில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. அல்லது ஸ்க்ரீனில் தெரிகிற DD's DiaRy யூடியூப் சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடியோவை
முழுமையாக பார்த்ததுக்கு thank you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.